இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு இவ்வளோ பண்ணுறவர் அந்த படத்துக்கு he's put his heart and soul, literally blood and sweat for this film. அந்த எஃபர்ட்டுக்காகவே கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் பாலா. And very happy with the experience of this film. ஓவராலாக வந்து பாடல்களுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குட்டிமா சாங் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணோம். அதுக்கு வந்த ரீல்ஸாக இருக்கட்டும், உங்களோட கமெண்ட்ஸாக இருக்கட்டும், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அதை பார்க்கும்போது.
ஜின் ஜின்னுங்கிறத பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நான் ஏதோ ஒரு இதில் படிக்கும்போது படித்தேன், ஒரு குட்டிச்சாத்தான், அதாவது பதினாறு குட்டிச்சாத்தானுக்கு தலைவன் ஒரு பூதமா, பதினாறு பூதத்துக்கு தலைவன் ஒரு பேயாம், பதினாறு பேய்க்கு தலைவன் ஒரு ஜின்னா. அந்த ஜின்னுங்கிறது வந்து அப்படிப்பட்ட அந்த பேய்களில் வந்து ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் இப்படி ஒரு சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது இந்த ஜின். உண்மையிலே எனக்கும் அந்த பட்டணத்தில் பூதம் வந்து ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா பட்டணத்தில் பூதம் பார்த்து பரீட்சையில் மார்க்கை கோட்டை விட்ட ஆட்களில் நானும் ஒருத்தன். எல்லாருமே நிறைய பேர் இருப்போம் அந்த பீரியடில் இருந்தவங்க எல்லாருக்குமே. அதுலேயும் கடைசியாக அந்த பூதம் வந்து பிரிஞ்சு போகும்போது சின்ன வயசில் வந்து நம்ம கண்ணில் தண்ணி வரும். ஐயோ என்னடா இது, அவரை சுற்றுவாங்க வேற, அவர் நடிப்பும் கேட்கணுமே ஜி பூம்பா, அப்படி ஒரு இது. நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இது லீவில் மாத்திரம் இந்த படம் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டையை கிளப்பி இருந்திருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ குழந்தைங்க பரீட்சை லீவில் வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டையை கிளப்பி இருந்திருக்கும் படம். ஆனாலும் இது நல்ல ஒரு தீம். ஏன்னா ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி வந்து ரொம்ப நாள் ஆகுது. அதுலேயும் குழந்தைங்களை என்டர்டெயின் பண்ணுறது. இங்கே பேசும்போது யாரோ சொன்னாங்க, அதாவது வந்து பேய்ங்கிறது மேலே எங்களுக்கு பயமே விட்டு போச்சுன்னு. அது உண்மையாயிடுச்சு. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்த படம் இசையமைப்பாளர்கள் அவங்க இரட்டையர்களை பற்றி வந்து சொல்லியே ஆகணும். ரொம்ப அமைதியாக ரொம்ப அடக்கமாக உட்காந்துருக்காங்க. ஆனால் படத்தில் வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டமாக இசையமைச்சிருக்காங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. வேந்தன் அவர்கள் சகோதரிக்கு வந்து ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இந்த படத்துக்கு வர்றதுக்கு நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்து, இந்த மேடைக்கு நம்ம போகலாமா வேண்டாமா, நம்ம வேற துணைத் தலைவராக இருக்கமே, சங்கங்களே இல்லாமல் இருந்திருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. கேஆர் சார், சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா சங்கம் வந்து நம்மளை காப்பாற்றுது எல்லா வகையிலையும் உண்மையாக இருந்தாலும் ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் இவ்வளவு சண்டைகள்னு யோசிக்கும் போது நீங்கள் மந்திரத்தை போட்டே தான் ஆகணும். என்ன மந்திரம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, சீக்கிரமாக போடுங்க, சீக்கிரமாக போடுங்க, உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். முகின் அவர்கள் அற்புதமான, அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அற்புதமான ஒரு நடிகர், மிகவும் ஒரு திறமைசாலி, மிகவும் சிறப்பாக செஞ்சிருப்பார். பவ்யா மேடம் ரொம்ப பவ்யமாக அமர்ந்திருக்காங்க, நல்ல எதிர்காலம் இருக்கிறது.
வினோதினியை நான் சொல்லவே கூடாது, என்னுடைய சிஸ்டர் மாதிரி பல இதில் வந்து அவங்களோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு சிறந்த நடிகை. நான் வந்து குறுக்க கொஞ்ச நாள் அவங்க மிஸ் ஆகியிருந்தாங்க, நடுவில் சில பக்கத்தை காணும் அவங்களுடைய கேரியரில் கேரியரில் சொல்கிறேன், உங்களுடைய கேரியரில் குறுக்க கொஞ்ச நாள் உங்களை காணும். ஆமாம் ஆமாம். ஓ சாரி, நான் ஹீரோயின் வினோதினி தான் நினச்சிட்டேன். நன்றி நன்றி நன்றி. Okay madam, okay okay. Work பண்ண இல்லை, அப்போ சீக்கிரம் ஒர்க் பண்ணிவிடுவோம். ஏன்னா உங்களை பல மேடைகளில் நானும் சந்திச்சிருக்கேன், நம்ம ஏற்கனவே சந்திச்சிருக்கோம். விழா மிகவும் சிறப்பாக அமைந்திருந்தது. ஏன்னா எனக்கும் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு மறுபடியும் ஒரு தடவை போயிட்டு வந்த மாதிரி ஒரு சின்ன உணர்வை ஏற்படுத்திட்டார் வேந்தன். அவர் பேசும்போதும் லூமியர் பிரதர்ஸை சொல்லி ஆல்வா எடிசனை சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த படம் நிச்சயமாக, ஏன்னா சகோதரி அடிக்கடி இந்த படத்தை பற்றி சொல்லுவாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை அவங்க இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த படம் நீங்கள் நினைக்கின்றதை விட மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அதற்கான எல்லா முன்னோட்டங்களும் படத்தின் ட்ரெய்லர்லையும் பாடல்லையும் தெரியுது. பாலா அவர்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. படம் உங்கள் கையிலையும் இருக்குது. நிச்சயமாக இதை கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இருக்கின்றது. நல்ல படத்திற்கு நீங்கள் எப்போதும் கை கொடுத்து காப்பாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த படத்திற்கும் அவ்வாறு செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. வந்திருந்து விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் வேந்தன் அவர்களின் சார்பாகவும் சகோதரி ராஜேஷ் அவர்கள் சார்பாகவும் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு படத்தை மாபெரும் வெற்றி கடை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் ஒரு என்டர்டெய்னர் ரொம்ப நாள் கழிச்சு நாங்களும் ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் பற்றி எல்லாருமே சொன்ன கைண்ட் வேர்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நன்றி. அண்ட் டிஆர் பாலாவோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா வந்து I think we met a good friend. இந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அண்ட் எல்லாரும் க்ரூ சொன்ன மாதிரி தான் I think அவருமே எப்போவுமே இப்போ ஸ்டேஜில் இருக்குது இரு இருக்கிற மாதிரி தான் எப்போவுமே சிரிச்ச முகமாக ஜாலியாக சில்லாக ஒர்க் பண்ணியிருக்கோம். I think அதுதான் டிரான்ஸ்லேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் சாங்ஸில். அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண லிரிசிஸ்ட் அவங்க எல்லாருக்குமே நன்றி. அஹ் விவேகா சார், கு கார்த்திக், விஷ்ணு எடவன் எல்லாருக்குமே நன்றி. ஸோ தேர்ட்டியத் மே எல்லாருமே பாருங்கள், இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you.
ஜின் வந்து ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர். நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ண ஒரு படம். அண்ட் இந்த படம் மூலமாக எங்களுக்கு டிஆர் பாலான்ற ஒரு சூப்பரான ஃப்ரெண்டு கிடச்சிருக்காரு. And not just a friend, நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது அவர் written and directed by T R பாலான்னு போட்டு வர ஃபஸ்ட்டு படம். அந்த ஸ்டேஜ்லேயுமே அவர் பாதி வரைக்கும் இங்கே தான் நின்றுட்டு இருந்தார். ஜஸ்ட் ஒரு அந்த ஷோ. அப்போனா இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு இவ்வளோ பண்ணுறவர் அந்த படத்துக்கு he's put his heart and soul, literally blood and sweat for this film.
அந்த எஃபர்ட்டுக்காகவே கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் பாலா. And very happy with the experience of this film. ஓவராலாக வந்து பாடல்களுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. குட்டிமா சாங் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணோம். அதுக்கு வந்த ரீல்ஸாக இருக்கட்டும், உங்களோட கமெண்ட்ஸாக இருக்கட்டும், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அதை பார்க்கும்போது. And everybody who's acted in the film has done well. நான் எல்லாரையும் சொன்னால் டைம் ஆகிடும், அதனால் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். And hero and heroine Mugen Rao and Bhavya, you guys look super on screen. Best wishes to you and I'm sure you have great place in the industry. And Mugen bro, அவர் வந்து ஒரு பயங்கர ஒரு ஹம்பிளான ஒரு பர்சன் அண்ட் மல்டி டேலண்டட். இந்த படத்தில் நாங்கள் கேட்டோம், இமீடியட்டாக வந்து ஒரு பாட்டு வந்து பாடி கொடுத்துட்டு போனார். அவ்வளோ டைம் எடுத்து அதுக்கு எஃபர்ட் போடுற ஒரு ஹீரோ. ஸோ அதனால் டெஃபினட்டாக உங்கள் எல்லாரோட பெஸ்ட் விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் இந்த படத்துக்கு வேணும். அண்ட் முப்பதாம் தேதி வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். I hope this movie will be fun for you as well as for us. Thank you so much.